இப்போ நம்ம தரிசிக்க போகிற ஆலயம் கிரகண காலத்துல சிவபெருமான் நீல நிறத்துல மாறுற சிவாலயங்க. இவ்வாலயம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் அல்லித்துறை அப்படிங்கிற கிராமத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு மேல பழமையான ஒரு சிவாலயங்க. இந்த ஆலயத்துல பார்வதி ஈஸ்வரன் அப்படிங்கிற திருநாமத்தோட சிவபெருமானும் அகிலாண்டேஸ்வரி அப்படிங்கிற நேமோட அம்பாளும் காட்சி தராருங்க. ரொம்ப பழமையான ஆலயங்க. இந்த ஆலயம் இப்ப திருப்பணி நடந்துகிட்டு வருது. இந்த திருப்பணிக்கு உதவணும் அப்படின்னுங்கிறவங்க eight zero nine eight zero six four six double seven இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அடியனுடைய திருநாமம் சுந்தரேசன். அடியேன் அருகில் உள்ள காசி விசாலாட்சி விஸ்வநாதர் கோவில் அர்ச்சகராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். தற்பொழுது அல்லித்துறை இந்த அகிலாண்டேஸ்வரி சமேத பார்வதீஸ்வரர் கோயிலும் அர்ச்சகராக இருக்கிறேன். இவ்வாலயம் ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு பழமையான ஆலயம். இவ்வாலயம் தற்பொழுது அரசு கட்டுப்பாட்டில் உள்ளது. தற்பொழுதுதான் இந்த ஆலயம் உபயதாரர் மூலம் திருப்பணி செய்யப்படுகிறது. மேலும் அதிகப்படியான உபயதாரர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். இவ்வாலயம் கிரகண காலத்திலே சுவாமி நீல நிறத்திலே காட்சி தருவார். மூலஸ்தானத்திலே பார்வதீஸ்வரர் என்ற திருநாமத்திலே சுவாமி பேரிலே திருநாமத்திலே இயங்கிக் கொண்டிருக்கிறார். அம்பாளுடைய பெயர் அகிலாண்டேஸ்வரி. இன்னும் பல சிறப்புகள் ஆலயத்தில் இருக்கிறது. இப்பொழுது அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற ஆலயம் திருப்பணி நட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெரிதும் அன்பர்கள் ஆலய திருப்பணிக்கு சிரமேற்று அவர்களுடைய சிரமேற்று அவர்களே திருப்பணி செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு சிவாலயத்தோட புனரமைப்புக்கு நம்ம உதவணும் அப்படின்னா நம்ம செஞ்ச அனைத்து விதமான பாவங்களும் நீங்கி நமக்கு எல்லா புண்ணியங்களும் சேரும் அப்படின்னு நிறைய ஐதீகம் இருக்குங்க. அதனால அன்பர்கள், சிவனடியார்கள், இல்லை ஆலய புனரமைப்புக்கு உதவணும் அப்படிங்கிற முன் வரவங்க யாராக இருந்தாலும் இந்த ஆலயத்தை நேரில் போய் தரிசிச்சுட்டு இந்த ஆலயத்துக்கு தேவையான நிதி உதவியோ இல்லை பொருள் உதவியோவோ செய்யலாங்க. ஆலய அர்ச்சகரோட கான்டாக்ட் நம்பர் நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் இந்த வீடியோவிலையும் இருக்குது. அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் நேர்லேயே போய் அந்த ஆலயத்தை போய் தரிசிச்சுட்டு அந்த ஆலய திருப்பணிக்கு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதை உதவி பண்ணுங்க.